மூத்த மொழி தமிழுக்கும் வீரம் நிறைந்த தமிழ் மண்ணுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அகிம்சை வழியில் காந்தியும், ஆயுதமேந்தி நேதாஜியும், எழுதுகோல் கொண்டு பாரதியும், வீரமங்கையாய் வேலுநாச்சியாரும், கப்பலோட்டி வஉசியும், கப்பம் கட்ட மறுத்த கட்டபொம்மனும், கொடியை ஏந்தி குமரனும் எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தாலும் பிறந்த சுதந்திரம் நம் சுதந்திரம். இன்று ஆகஸ்ட் 15 நமது 78வது சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றோம். இந்திய திருநாடு 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் அடைந்தது. நமது சுதந்திரமானது எளிதாக கிடைக்கவில்லை, உதிரத்தாலும் உயிர் தியாகத்தாலும் கிடைத்தது. அந்நிய ஆதிக்கத்தில் அடிமைப்பட்டிருந்த நாம் இன்று அச்சமின்றி வாழ்வது தியாகிகள் பெற்றுக் கொடுத்த சுதந்திரத்தால் தான். 17ஆம் நூற்றாண்டிலிருந்தே இந்தியர்கள் 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் ஆங்கிலேயர்கள் கிழக்கிந்திய கம்பெனி என்ற பெயரில் வியாபாரம் செய்ய வந்தனர். அவர்கள் பிரித்தாளும் சூழ்ச்சியை செயல்படுத்தி ஒவ்வொரு சமஸ்தானத்தையும் தன்வசமாக்கினார். 18ஆம் நூற்றாண்டிலிருந்தே சில மன்னர்களும் பாளையக்காரர்களும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் புரிந்தனர். தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கண்ணீரால் காத்தோம் சர்வேசா என்ற மகாகவி பாரதியின் வரிகளுக்கேற்ப பல வீரர்கள் தமது வாழ்க்கையை சுதந்திர இந்தியாவிற்காக தியாகம் செய்தனர். சுதந்திர போராட்டத்தில் பால கங்காதர திலகர், ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திர போஸ், ராணி லட்சுமிபாய், ராணி வேலுநாச்சியார், பாரதியார், கட்டபொம்மன், வஉசி, வாஞ்சிநாதன் போன்ற தலைவர்களும் பல வீரர்களும் இதில் முக்கிய பங்காற்றி உள்ளார்கள். சுதந்திர தினமான இன்று டெல்லி செங்கோட்டையில் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் கொடியேற்றி வைத்து உரையாற்றுவார். 30 கோடி முகமுடையாள் உயிர் மொய்ப்புற ஒன்றுடையாள் என்ற மகாகவி பாரதியின் வரிகளுக்கேற்ப சாதி, மதம், மொழி என பல வேறுபாடுகள் இருந்தாலும் நாம் அனைவரும் இந்தியர் என்பதில் ஒவ்வொரு இந்தியரும் பெருமை கொள்கிறோம். உதிரங்களை உரமாக்கி உதித்த சரித்திரம் நம் சுதந்திரம். போராடி பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்து சாதி, மதம், மொழி, இனப்பேதம் களைந்து நாம் அனைவரும் இந்தியர் என்பதில் ஒவ்வொரு இந்தியரும் பெருமை கொள்கிறோம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.
அருமையான சுதந்திர தின பேச்சு. வர்ஷா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக்கோம்.